பார்த்தேன், படித்தேன், ரசித்தேன், சிரித்தேன்.
முதலமைச்சர் ஹிந்தி கத்துக்கிட்டாரா ஸ்பெயின்ல? முதலமைச்சர் ஹிந்தி தெரியாது பாரு, அதனால ஸ்பெயினுக்கு போய் முதலமைச்சர் ஹிந்தி எல்லாம் கத்துக்கிட்டு.
நாடாளுமன்றத்தில் பிரதமர் உரை நிகழ்த்தியிருக்கிறாரு, பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. அது தொடர்பாக அந்த நிகழ்வெல்லாம் நீங்க பார்த்தீங்களா?
பார்த்தேன், படித்தேன், ரசித்தேன், சிரித்தேன். ஏன்னா bjp தான் எதிர்கட்சி மாதிரியும் காங்கிரஸ் தான் ஆளுங்கட்சி மாதிரியும் அவர் தொடர்ந்து ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அவர் வந்து எதிர்கட்சியாக அவர் செயல்பட்டுக்கிட்டு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் அட்டாக் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இதுதான் புரியாத புதிராக இருக்குது.
சார், பிரைம் மினிஸ்டர் பேசும்போது 400 இடங்கள்ல கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி எம்பி எலெக்ஷன்ல சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து சார்?
மொத்தம் 400 தானா? 543 இடம் இருக்குது. அதையும் கைப்பற்றுவேன்னு சொன்னாலும் ஆச்சரியம் இல்லை.
முதலமைச்சர் ஹிந்தி கத்துக்கிட்டாரா ஸ்பெயின்ல? முதலமைச்சர் ஹிந்தி தெரியாது பாரு, அதனால ஸ்பெயினுக்கு போய் முதலமைச்சர் ஹிந்தி எல்லாம் கத்துக்கிட்டு உடனே பிரதமர் அவர்கள் லோக்சபால பேசினாங்க, இன்னைக்கு ராஜ்யசபால பேசினாங்க. அப்ப ரெண்டையும் உட்கார்ந்து முதலமைச்சர் பார்த்துட்டு பிரதமர் என்ன சொன்னாருன்னு புரிஞ்சுக்கிட்டு எனக்கு பத்திரிகையாளர் நண்பர்கள்ட்ட வந்து நான் பார்த்தேன், சிரித்தேன், ரசித்தேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன, முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய ஆட்சிக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. நாங்க எப்படி அரசாங்கத்தை அணுகுகின்றோம், கவர்னன்ஸ் அணுகிறோம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய விஷன் என்ன, அவருடைய கொள்கை என்ன, அது எல்லாமே லோக்சபா ஸ்பீச்ல சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு ராஜ்யசபா ஸ்பீச்லயும் மிக தெளிவாக எப்படி நம்முடைய ஆட்சி மூன்றாவது முறையாக மக்கள் அன்போடு நாம் வருகின்ற பொழுது இருக்கும் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பல விஷயங்களை பேசியிருக்காங்க. இந்த நார்த் சவுத் பிரச்சனை, குறிப்பாக இந்த டாக்ஸேஷன் பிரச்சனை எல்லாத்தையுமே நம்முடைய பிரதமர் அவர்கள் இன்னைக்கு ராஜ்யசபால தொட்டிருக்காங்க, லோக்சபாலையும் தொட்டிருக்காங்க. அதனால முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நான் ஸ்பெயினுக்கு போனேன், 10 நாள் இருந்தேன், 3440 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு நான் வருமானம் கொண்டு வந்திருக்கேன். ஆனா எந்த நிறுவனம் கொண்டு வந்திருக்கக்கூடிய நிறுவனம் எல்லாம் அவங்களுடைய ஆனுவல் எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்ட். ஒரு ஒரு நிறுவனமே ஒரு ஒரு ஆண்டு புதுசா கேபிட்டல் எக்ஸ்பான்ஷன் பண்ணுவாங்க. இதற்கு ஒரு முதலமைச்சர் போகணுமா? ஒரு உதாரணம் சொல்றேன்னா, 2022 ஜனவரியில யோகி ஆதித்யநாத் அவர்கள் இங்க 2023 ஜனவரியில தமிழ்நாட்டுல இன்வெஸ்ட் யூபி நடந்த பொழுது 5 IAS officer தமிழ்நாட்டுக்கு வந்து 10,000 கோடி ரூபாய் யூபிக்கு எடுத்துட்டு போனாங்க. இங்க இருக்கக்கூடிய தமிழ் தொழிலதிபர்கள் 10,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் யூபியில போட்டாங்க. இங்க வந்து நடந்துச்சு. நான் வந்து இன்வெஸ்டர் சமிட்டை பத்தியே பேசுனீங்கன்னா யூபி இன்வெஸ்ட்காரங்க இங்க வந்தாங்க. 5 IAS officer 10,000 கோடி ரூபாய் தமிழகத்திலிருந்து யூபி கொண்டு போனாங்க. 3440 கோடி ரூபாய் எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்டுக்கு பணத்தை கொண்டு வருவதற்கு முதலமைச்சர் ஸ்பெயினுக்கு போகணுமா? 2 ஜாயிண்ட் செக்ரட்டரி ஆபீசர் போதாதா? 2 இண்டஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி போதாதா? அல்லது ஒரு டைரக்டர் போதாதா? அதனால் முதலமைச்சர் அவர்கள் யாரை ஏமாற்றுவதற்கு இதை போல் பேசுகின்றார்கள் என்று தெரியவில்லை. இன்னைக்கு தமிழக மக்கள் எல்லோருக்கும் தெரியும், முதலமைச்சர் அவர்கள் துபாய்க்கு போய் 2 வருஷம் ஆச்சு. 6000 கோடி வந்துச்சுன்னு இதே மாதிரி விமான நிலையத்துல இதே பத்திரிகையாளர் சந்திப்பு, இந்த பக்கம் பொன்முடி அண்ணன், இந்த பக்கம் துரைமுருகன் அண்ணன், வழக்கமா யாரு இடப்பக்கம் வலப்பக்கம் நிற்பாங்களோ அப்ப அப்படியே நின்னாங்க. 6000 கோடி சொன்னார், 2 வருஷம் ஆச்சு, 1 ரூபா வந்துச்சாங்கன்னா 6 ரூபா வந்துச்சாங்கன்னா. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பேசும் பொழுது உண்மை இருக்கும். முதலமைச்சராக பேசும் பொழுது அந்த வரி பணத்துல அந்த சீட்ல உட்கார்ந்து இருக்கார். துபாய்க்கு போன 6000 கோடி இல்லை. இன்னைக்கு ஸ்பெயினுக்கு போன 3440 கோடி ரூபாய் எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்டை இந்தியாவில் ஆல்ரெடி இருக்கிற கம்பெனியை அவங்க ரொட்டீன் இன்வெஸ்ட்மெண்ட். Indian economy is growing at 7.2%. 7.2% ஒரு எக்கானமி க்ரோ ஆகுதுன்னா இருக்கிற கம்பெனிகள் பணத்தை போட்டுட்டு தான் இருப்பாங்க. அதனால இது எல்லாம் மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. ஓ, ஏன் பிரதமர் வந்து 400ன்னு சொன்னார், ஏன் 543 சொல்ல? ஆனா பிரதமரை பொறுத்தவரை எப்பொழுதும் நமக்கு தெரியும், 1000 நாட்கள்ல கடைசி வில்லேஜுக்கு நம்ம கரண்ட் கொடுக்குறோம்னு சொன்னா 800 சில்லற நாள் நம்ம செய்வோம். சோ பிரதமர் என்பது 400 என்பது குறைந்தபட்சமாக சொல்லி இருக்கின்றார். மக்களுடைய மனதை பிரதமர் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. 2024 நாம் பார்ப்போம். மிகப்பெரிய வெற்றி பாரதிய ஜனதா கட்சிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இந்திய மக்கள், தமிழக மக்கள் அளிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.